அல்ஹம்துலில்லா, கிப்லாவை முன்னோக்குவதின் பாடத்தில் வாகனத்தில் பிரயாணிக்கக்கூடிய ஒருவர் பிரயாணத்தில் ஃபர்லு தொழுகை நஃபுல் தொழுகை தொழ வேண்டுமென்றால் எந்த முறையை கையாள வேண்டும் என்கிறதனை நாங்கள் சற்று அவதானித்தோம். இப்பொழுது நடந்து போகக்கூடிய ஒருவர் எப்படி கிப்லாவை முன்னோக்கி தொழுவது என்கிறதனை அவதானிப்போம். ஷரியத் இதற்கும் விதிமுறைகளை வகுத்திருக்கின்றது. இதற்கு ஏராளமான ஆதாரங்களும் இருக்கின்றது. ஹசரத் அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபிய ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவுடைய பள்ளத்தாக்குகளான வாதி உர்னா என்பதன் பக்கம் ஹாலித் இப்னு சுஃபியான் என்ற ஒரு இறை மறுப்பாளர் மதீனாவையும் தாக்கி ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கொண்டுவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி அங்கே வந்து தங்கியிருந்தான். அந்த அரஃபாவுடைய மைதானத்தின் பக்கம் ஹசரத் அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்தார்கள், அவனை சமாளிப்பதற்காக வேண்டி. அந்த நேரம் ஹசரத் அப்துல்லா இப்னு உனைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அசருடைய நேரத்தில் இருந்தார்கள். இவர்களுடைய தொழுகையை வீணாக்கி கொள்ள முடியாது, கலா செய்ய முடியாது என்கிறதுக்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய நடையிலேயே தொழ ஆரம்பித்தார்கள். ஏனெனில் அங்காங்கே காஃபிர்களும் இருக்கின்றார்கள். இவர்கள் தொழுவதனை அறிந்து கொண்டால் அந்த பகுதிக்கு ஒரு முஸ்லிம் வந்திருப்பதாக அறிந்து கொள்வார்கள். இதனால் இவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதற்காக வேண்டி அவர்கள் நடந்து நடந்து தொழ ஆரம்பித்தார்கள். இந்த அடிப்படையில் வல் மாஷி எர்கவ் வேஸ்ஜுது அலல் அர்தி, இவ்வாறு நடந்து தொழக்கூடியவர் ருக்கு சுஜூதை பூமியிலே அவர் செய்வார். வயம் ஷிஃபில் பாக்கி, தொழுகையினுடைய ஏனைய பகுதிகளில் நடப்பார். மேலும் வயுஷ்தரத்துல் இஸ்திக்பாலு ஃபி தக்பீரத்தில் இஹ்ராமி வஃபிர் ருக்கூஇ வஃபி சுஜூதி, இந்த முறையில் நடந்து தொழக்கூடியவர் இஹ்ராம் தக்பீர் கட்டக்கூடிய நேரத்திலும் ருக்கு சுஜூத் செய்யக்கூடிய நேரத்திலையும் கிப்லாவை முன்னோக்குவது நிபந்தனையாக ஒரு ஷர்த்தாக கூறப்படுகின்றது. அதனை அவர் தப்பவிடக்கூடாது. கூறப்பட்ட பிரகாரம் நடந்து தொழக்கூடியவருடைய பிரயாணம் தொடர்ச்சியாக இருப்பதும் நிபந்தனையாக்கப்படுகின்றது, ஷர்த்திடப்படுகின்றது. யுஷ்தரத்து தவாமு சஃபரிஹி, அவ்வாறே தான் தன்னுடைய வாகனத்துக்குள்ளே பிரயாணம் செய்தவராக தொழக்கூடியவரும் லவ் நஸ்லஃபி அஸ்னாய் சலாத்திஹி, அவருடைய தொழுகையினுடைய மத்திய பகுதியிலே வாகனத்தை விட்டும் இறங்கினால் லசிமஹு இத்மாமுஹா லில் கிப்லத்தி கபுல ருக்கூஹி, ருக்கு செய்வதற்கு முன்னால் கிப்லாவின் பக்கம் திரும்பி தொழுகையை பூர்த்தி செய்வது அவசியம். மேலும் இவ்வாறாக நடந்து நடந்து தொழக்கூடியவர் யுஷ்டர் துலகு லுசூமு ஜிஹத்திக் மக்சிதிஹி, அவர் நாடி போகக்கூடிய திசையிலேயே தொழுது கொண்டிருப்பார். அந்த திசையையே பற்றுவது, அந்த திசையையே நாடி செல்வது அவருக்கு ஷர்த்திடப்படும். இல்லா இலல் கிப்லதி, கிப்லாவின் திசையில மாத்திரம் திரும்பக்கூடிய நேரத்தில், அதாவது ருக்கு சுஜூது செய்யக்கூடிய நேரத்தில் மட்டும் அவருக்கு திரும்புவதற்குண்டான சந்தர்ப்பம் இருக்கின்றது. அவ்வாறு இன்றி அவர் தன்னுடைய பிரயாணம் எந்த பாதையை நோக்கி, எந்த திசையை நோக்கி போகுதோ அந்த திசையையே பற்றி பிடிக்க வேண்டும். இப்படி நடந்து தொழக்கூடியவர் ஃபஇன் பலக ஃபி அஸ்னாயிஹா மன்சிலஹு, அந்த தொழுகையினுடைய மத்திய பகுதியில, நடுப்பகுதியில, இடையில தான் நாடி செல்லக்கூடிய இடத்தை வந்து அடைந்திட்டார் என்றால் அந்த தொழுகையினுடைய ருக்கு சுஜூதுகளை கிப்லாவை முன்னோக்கியே தொழுத வேண்டும். அவு பலக மகசிதஹு அவு பலதன் வ நவல் இகாமத பிஹி, அல்லது அவர் நாடி செல்லக்கூடிய இடத்தை அடைந்தார் அல்லது ஒரு ஊரை வந்தடைந்தார், அந்த ஊரிலே தங்க வேண்டும் என்று நீயத்தும் வைச்சார் என்றால் இந்த சந்தர்ப்பத்திலையும் ருக்கு சுஜூத் மற்றும் தொழுகையினுடைய அனைத்து பகுதிகளையும் கிப்லாவை முன்னோக்கியே செய்து கொள்ள வேண்டும்.